ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். இன்றைக்கி என்னென்ன பொரிச்ச மீன்கள் தான் கிடைக்கும்னு பார்க்க போகிறோம். என்னென்ன மீன்றதை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மீன் வேணுன்றவங்க நம்மகிட்ட வந்து வேகமாக வந்து வாங்கிக்கோங்க, கம்மியாக தான் இருக்குது. ஓகே நண்பர்களே. போன்லெஸ் இருக்குது, துண்டை மீன் இருக்குது, கனவா இருக்குது, குச்சி ஊளி இருக்குது, அயில இருக்குது, சீலா பாறை இருக்குது, வெலை மீன் வந்திருக்கு, ஏத்தங்க அயில பெரிய சைஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கான் வந்திருக்கு. அடுத்து ஊளி வந்திருக்கு நண்பர்களே, ஊளி மீன் அந்த இருக்கிற ஊளி மீன் வந்திருக்கு. அடுத்தது கிழங்கான்லேயே சின்னது. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள் நண்பர்களே.